எண்பத்தெட்டுல யூஜிசிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம், கால வரையற்ற வேலை நிறுத்தம், வாத்தியார்களை புறக்கணிக்கிறாங்க, வகுப்பு வகுப்புகளை புறக்கணித்து போராட்டம் பண்றாங்க. நான் ஒரு இடத்துல இருக்கேன். அங்க ஒரு பேராசிரியர் ஒரு குரூப்பாக வராங்க, ஒரு ஹெச்ஓடி கிட்ட வந்து கேட்குறாங்க, சார் என்ன சார் நாங்கெல்லாம் ஊதியத்துக்காக போராட்டி இருக்கிறோம், நீங்கள் பாட்டு கேஷுவலாக உட்காந்து இது மாதிரி இருக்கிறீங்களே, எப்படி சார் வெளியே வாங்க சார் போகலாம் அப்படின்னு. ஆ நான் வரமாட்டேன்ல. என்ன சார் அப்போ கொடுக்குற யூஜிசி சம்பளம் இப்போ கொடுக்குறது தான் நிறைய, எனக்கு போதும், நான் அதெல்லாம் வரமாட்டேன். பேராசிரியர் சுதாகர் அவர்கள் எனக்கு போதும் போலது, இதில் நிறைய கொடுக்குறான், எதுக்கு மேலெல்லாம் எனக்கு ஒன்றும் சம்பளம் முடிஞ்சு போச்சுங்க, போராட்டம்லாம் முடிஞ்சிச்சு, அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுங்க, யூஜிசி இப்போ அந்த வரையறைக்குள்ள ஊதிய உயர்வெல்லாம் வந்து போச்சுங்க. முதல்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கினாருங்க, ஒரு பெண்ணை எடுத்துக்கினாருங்க. என்கிட்ட வராரு, இன்னும் எங்க என்ன சார் சொல்லுங்க சார், இந்த பெண்ணை இது எடுத்துன்னு போய் எனக்கு எவ்வளோ வருது போய் நான் குடிச்சுன்னு வந்துருக்குள்ள அப்படின்றாரு. அதாவது போராட்டத்துக்கு தயக்கம், ஆனால் பணம் வர்றதுக்கு மூலம் முதல்ல போயிடும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் இன்றைக்கு இருக்கிற ஆசிரியர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. நாங்கள் பாருங்க போராட்டம் நடத்துங்க, நாங்கள் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு கத்தி போயிருப்போம். ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தணும், இந்த சோழ செடி வந்து நிற்பாங்க பேராசிரியர். அங்கே உரிஸ் காலேஜ்னாலும் பேராசிரியர் இளங்கோவன் சாருக்கு அப்புறம் எங்களுடைய economics professor Prabhakaran sir, Selvakumar sir, இவங்கெல்லாம் வந்து நிற்பாங்க. இப்போ புதுசாக யாருமே வர்றது கிடையாது. அன்னைக்கு பாட்டில் நான் போராட்டம் நடத்தின ஒரு நாள் ஊதியம் ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரதம்னு சொல்லிட்டோம்னாக்கா முன்கேட்டில் வர ப்ரொஃபஸர்கள்லாம் அன்னைக்கு பின்னாடி கேட்டில் வருவோம். மொத்த பேர் பார்த்தீங்கன்னா யாரும் வர மாட்டாங்கன்னா யாருமே காணாமல் போட்டா எல்லாம் பின்னாடி வந்து கிளாஸ் ஏற்றுக்கிறாங்க. இதுதான் ஏன் இந்த நிலைமை? தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். எவ்வளோ ஒரு இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம்னா இதெல்லாம் எங்களுடைய என்னால தியாகங்கள், கொஞ்சம் நஞ்சமான தியாகம் இல்லைங்க, கொஞ்சம் நஞ்சமான தியாகம் இல்லை. இப்போ இளங்கோவன் ஐயாவை பற்றி பேசினா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய வரலாறு வருது. இன்னைக்கெல்லாம் பேசினே இருக்கலாம். வேற ஒரே ஜாக்டோஜிய போராட்டம், ஜாக்டோ போராட்டம்லாம் அந்த இது நடந்தப்போ மற்றவர்கள்லாம் பேசினது மாதிரி ஜெயலலிதா ஒரே இதில் எல்லாருமே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. உடனே எங்கள் காலேஜில் இப்போ பிஏ டேவிட்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் பிரின்சிபல். எல்லாருக்கும் நோட்டீஸ் போர்டில் அடிச்சு ஒட்டிட்டாருங்க. எல்லாம் இப்போ இளங்கோவன் சார் இப்போ வேலை செஞ்சுட்டாரு, எல்லாரும் ஓட்டிட்டாரு. என்ன சார் டிஸ்மிஸ், நாங்கெல்லாம் போய் கேட்குறோம், என்ன சார் இது மாதிரி ஆகி போச்சு, எல்லாரும் ஒட்டி விட்டுக்கிறாங்க, எல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ நாளைக்கு அடுத்த கட்டமாக நம்ம எல்லாரும் வேலைக்கு போயிடணும், எல்லாரும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வேலை என்னாச்சு, எல்லாம் ஒன்றும் பதைக்கிறாங்க, பரிதவிக்கிறாங்க எல்லாருமே. என்ன இது மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. அப்புறமா சார்.